ஓகே, காஞ்சனாமால் கரெக்டாக வந்தாச்சுங்க.
இன்னைக்கு தான் படிச்சு பார்த்தேன்.
Thanks தலைவா.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க. அப்படியே பாருங்க, கரெக்டாக காஞ்சனாமால் பஸ் இங்கே போகுது. நல்ல மனிதர், நல்லா பேசி கரெக்டாக வாசலே இறக்கி விட்டார். இங்கே தான் இன்னைக்கு ப்ரோக்ராம். எங்கேயோ இருக்கார், கடவுள் இருக்காரு.
கடவுள் உங்க கூட தானே இருக்காரு.
அதெல்லாம் ஒன்று கடவுள் இருக்காரு. நேற்று கீழே ஊ இல்லை இல்லை கீழே ஊந்து வாரி அடிபட்டு கடவுள் நம்மளை காப்பாற்றி இன்னைக்கு பர்கூரில் இருக்கிற உலகத்தோட காஞ்சனமால் பஸ்ஸு அடிச்சுன்னு பிடிச்சி ஓடி வந்தா டிரைவர் கரெக்டாக நம்ம வாசலில் இறக்கி விட்டுருக்காரு.
ஏன்னா கடவுள் உங்க கூட தான் இருக்காரு. கடவுள் உங்க கூட தான் இருக்காரு, உங்க வீட்டுல தான் இருக்காரு.
அதெல்லாம் ஒன்று
அதான் உண்மை. என் கூட கூட கிடையாது.
சூப்பர்.
எனக்கு தெரியும், உங்களால தான் நானே இந்த ஷோ அட்டன் பண்ண முடிஞ்சுது.
ம் நல்லா. ஆமாம், ஒரு கட்டத்தில் விட்டலான்னு கூட பார்த்தோம்ல.
எல்லாம் ரொம்ப கஷ்டம்ண்ணே. அண்ணா இல்லைண்ணா, நம்ம மாஸ்டர் தங்கமானவர்.
சரி போய் தான் பார்க்கலாமே.
ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது கை கொடுத்தவர்.
ஆ
கடைசி வரைக்கும் மறக்கூடாது இல்லைண்ணே.
ஓகே ஓகே, உண்மை உண்மை.
நான் தான் வரேன், என் கூட நீங்க வந்தீங்களா, அதான் பெருமைக்குரிய விஷயம்.
ஸோ வந்துச்சு, உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேவா? கரெக்டாக வந்துட்டோம் நம்ம. இதான் மால். வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட அவ்வளோ அதுக்குள்ள மேக்கப்லாம் போட்டாச்சு, ரெடி ஆகிடுச்சு. நம்ம சிம்பு மதன் அண்டு உங்கள் டிஆர் சுரேஷ். ஓகேங்களா? ரைட், ஜெயிக்கிறோம்.
கலகுறோம், ஜெயிக்கிறோம்.
Right, okay, super. Okay, உள்ளே வந்தாச்சு. அங்கே கட்சி நடந்துன்னு இருக்கு. உள்ளே போகலாம் வாங்க. இங்கே super singer Vijay T V super சிங்கர்லாம் உட்காந்துருக்காங்க.
சாப்பிட்டீங்களா எல்லாரும் காலையில?
மூணு பேரும் சூப்பர் சிங்கர் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க. சூப்பர் சிங்கர் மூணு பேருமே விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Vellore famous, Vijay T V famous தான் நம்ம மாஸ்டர் டோனி ராக் மாஸ்டர் அவர்கள் இனிசி குழுவுக்கு தான் வந்திருக்கோம்.
டோனி ராக்
வேற லெவலில் கலக்க போறார் மாஸ்டர்.
இப்படி பாருங்க, இந்த டோனி ராக் மாஸ்டர் இவர் மாஸ்டர் தான் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ம்
ஸோ மாஸ்டர் தான் வந்து எங்களை மாதிரி நகல் கலைஞர்கள், ஆஹ் அப்புறம் சூப்பர் சிங்கர்ஸ்.
ஆ
ஸோ வேற லெவலில் வந்து கலக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு எங்களுக்கு. அவர் ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அவருக்காக தான் இங்கே நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பாக பர்கூர் வந்திருக்கோம். சூப்பர் சிங்கர்ஸ் வந்திருக்காங்க, நாலஞ்சு பேர்.
சூப்பர் சிங்கர்ஸ் மூணு பேர் வந்திருக்கோம்.
இதை நீங்களே பாருங்க.
நம்ம ஒரு சின்ன ஒரு மிமிக்ரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு டான்ஸு அதான் பண்ணிட்டு இருக்கோம். It's going on. நேற்று ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம், மதுராந்தகம் ப்ரோக்ராம் போயிட்டு அந்த ப்ரோக்ராம் முடிச்சு நைட்டு வரப்போ மணி ஒன்று, சாப்பிட்றது ரெண்டு மணி ரெண்டு, மறுபடியும் குளிச்சுட்டு மூணு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு மூணு மணிக்கு போனேன். மூன்றரை மணிக்கு போனேன். நாலு மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி இங்கே வந்துட்டேன். இங்கே காலைல ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு ஹவர் தூங்கினேன். தூங்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா சத்திரமே காலியாக இருக்குது. இப்போ வந்து இன்னொரு ப்ரோக்ராம் பர்கூரில் ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், அது ரெண்டு கிலோமீட்ரு. நடந்து போகிறதா இல்லாட்டி ஆட்டோவில் போகிறதா தெரில. அங்கே போய் ப்ரோக்ராம் பண்ணோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். பர்கூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே நிற்கிறோம். இங்கே வந்து நாடக மேடை சொல்லிட்டு ஒரு ஒரு இது இருக்குது, இடம் இருக்குது. அங்கே தான் போனோம். ஆட்டோவில் தான் வந்திருக்கோம். நம்ம சிம்மோதம் வந்துன்னு இருக்காரு. பர்கூர் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கு பார்த்தீங்க. இங்கே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது நம்மளுக்கு. இதுதான் இந்திரா காந்தி சிலை இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் பர்கூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த இடம் தான் நம்ம ஆக்சுவலாக நம்மள தலைவர் வரலன்னு கூட்டின்னு வந்தார். இவர் இந்த ஆட்டோ சங்க தலைவர். அது நல்லா பேசி அழகாக கூட்டின்னு வந்து இந்த இடத்துல விட்டார் நம்மளை. ஓகே, ஆட்டோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப thanks தலைவரே, ரொம்ப சந்தோஷம் இருந்து விட்டது. Right, okay.
Love you, love you. So கரெக்டான சமயத்தில் கூட்டிட்டு வந்து கச்சேரியில் விட்டுங்க.
நாம வண்டி வருமா வராதுன்னு நினச்சிருந்தா கரெக்டாக
ஏன்னா சங்க தலைவர்னா அது தலைவர் தான், தரமான தலைவர், தரமான தலைவர்.
தலைவர். Right, okay okay. Bus stand, bus stand ஆப்போசிட்லேயே பஸ் விட்டு இறங்கணுன்னே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். பிஸியாக இருக்குது இங்கே. கரெக்டாக பாரத கோயில் நாடக மேடை பர்கூர். இங்கே நீ ப்ரோக்ராம் நினைக்கிறேன். சரி ஓகே, ப்ரோக்ராம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்த ப்ரோக்ராம்
காலை தொட்டு சுத்தி வந்து மாம்பழத்தை வாங்கிய சாமி பின்னாலே உங்க வச்சா ஆயிரம் பாட்டுக்கள் அடி எடுத்து கொடுப்பாளே.
நம்ம கூட நிற்கிறது.
சூப்பரான சிங்கர் விஸ்பரியா, நம்ம தங்கச்சி வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஸ்பரியாமா.
இப்போ நம்ம டான்ஸ் ப்ரோக்ராம் முடிஞ்சுது. Vijay T V super singer, Zee Tamil super சிங்கர்லாம் வந்திருக்காங்க.
மதலீலையை வென்றவருண்டோ? மங்கையில்லாதொரு வெற்றியும் உண்டோ?
குமார் பிரதர் வந்தார், இங்கே பர்கூரில் இருக்கார். நம்ம தம்பி சூர்யாவும் கேட்டார், அப்பா இறந்தது ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னார். இதுவும் கடந்து போகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
குழந்தையா பேரு
Varshika.
Varshika Sri. Thank you sir, thank you. வாங்க காஃபி சாப்பிட்லாம். நம்ம ஊர் நண்பர் மாதிரி நம்மளை இங்கே ஆட்டோவில் கூப்பிட்டு வந்து ஆட்டோ மணி வந்து பதினொன்றாவது. ஒரு ஃபோன் அடித்தோம், சர்ன்னு வந்துட்டார். வந்துட்டு பைபாஸில் போய் பஸ் ஏற்றிட்டு உங்களை அமுச்சிட்டு தான் நான் அடுத்த வேலை சொல்லிட்டு நம்ம டீ வாங்கிட்டு வந்துருக்காரு நம்ம சிம்பு மதனுக்கு
அவங்க பாருங்க, எனக்கு பிடிச்ச bun butter jam, apple juice வாங்கி கொடுத்துருக்காரு. நம்ம ஒய்யா குட்டி ராஜா அண்ணன் அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி ஐயா. ஓகே, இந்த மாதிரி ஆட்டோ நண்பர் இருக்கிறதால தான் இன்னும் மனித நேயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. யாருன்னே தெரியாது, இருந்தாலும் ஒரு அன்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
ரூட்டே தெரியாம ரூட்டே தெரியாம நம்ம ரூட்டு காமிச்சு எங்க ஸ்பாட்டு காமிச்சு திருப்பி முடிச்ச உடனே எங்களை பஸ் ஏற்ற வந்திருக்கேன்.
ஆ
அதுவும் பாருங்க, ஜூஸு காஃபி, எனக்கு பிடிச்ச பன் பட்டர் ஜாமு எல்லாம் அண்ணன் ப- பண்ணிருக்காரு.
நன்றி நன்றி ஐயா. Okay, thank you thank you.
மனித உள்ளம் வாழ்க. Thanks.
சென்னைக்கு கிளம்பிட்டோம், பஸ் ஏறி உக்காந்துட்டோம். இல்லை சீட்டு தான் கொஞ்சம் கிடைக்கல, கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு.
வேலூர்ல
நான் எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்க. ஓகே, நம்ம சிம்பு மதன்
மக்களே,
ஓ பேசு பேசு.
இல்லை மன்னிக்க வேண்டும் மக்களே, இன்னைக்கு நிறைய பிரைவேட் பஸ் எல்லாம் புக் பண்ணோம். எல்லாமே ரஷ்ஷு, சீட்டே இல்லை அதுல. அதெல்லாம் வேற வழி இல்லாம கவர்மெண்ட்டுக்கு பைபாஸ் நின்னோம். வந்தது இருக்கு, நாங்க ஏறி உக்காம இல்லை, கிடைச்சது ஒரு சீட்டு, அதுவும் ஆஃப் சீட்டு தான் இருக்கு அண்ணனுக்கு. வேலூர் போன உடனே ஒரு நாலு சீட்டு இறங்குறாங்க. நாங்க அப்படியே ஏறி நாங்க கிளம்பி வந்துடுவோம் சென்னைக்கு.
இல்லை வரப்போ சொஃபஸ்டிகேட்டாக வந்தோம், போகிறப்போ கொஞ்சம் டைட்டாக தான் போகிறோம். பஸ்ஸு பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. அந்த கேமராவில் காமிக்கிறேன்.
பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சு. நம்ம மதன் கீழே உட்காந்துருக்காரு பாருங்க. வேலூரில் கொஞ்சம் காலியாகும் நினைக்கிறேன்ல, பார்க்கலாம். குண்டா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் இப்போ தான் தெரியுது. பின்னாடி வந்து ஆறு சீட்டு, ஆறு பேர் உட்காந்துருக்காங்க. நான் லாஸ்ட் வந்ததால் என் சீட்டை பாருங்க கொஞ்சம், இவ்வளோதான். கொஞ்சோண்டு இடத்துல தான் உட்காந்துருக்கேன். முதுவெல்லாம் வலிக்குது. ஏன்னா எல்லாம் நல்லா சாஞ்சி நல்லா உட்காந்துட்டாங்க. நம்மளுக்கு முதுகு வலிக்குது, என்ன பண்ணுறது? எல்லா இடத்துலையும் எல்லா வசதியும் கிடச்சிடாது இல்லை. எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க, இவ்வளோதான் இருக்கு இடம், என்ன பண்ணுறது? இல்லை இப்போது ராணிப்பேட்டையில் வண்டி நிற்குது. நின்னொன்னு பார்த்தா டிஆர் மாதிரி இருக்குன்னு ஒருத்தர் சொன்னார். அப்புறம் கிட்ட போய் பார்த்தா நம்ம நண்பர்கள் தான். விஜய் டிவி சொல்லுப்பா.
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கானா பாட்டுனா நம்ம தம்பிங்க தான் பட்டையை கலப்புவாங்க.
ஆ வாங்க ப்ரோ.
அந்த மாதிரி அற்புதமான நண்பர்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க.
ஆ இந்த பக்கம் வாங்க.
வேற ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்க.
ம்
அது ரொம்ப பெருமையாக இருக்கு. என் த- தம்பிகளையும் நண்பர்களையும் பார்த்தது மிகப்பெரிய பெருமை. சிறப்பாக நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க டீமோட நேம் என்னன்னு நான் சொல்றதை விட அவர் சொன்னால் நல்லா இருக்கும்.
சொல்லுங்க மாஸ்டர்.
ஆக்சுவலி எங்களுக்கு டீம்லாம் கிடையாது. இந்த ஒரு கானா ஈவெண்ட்டு எல்லாருமே எல்லா ப்ரோக்ராமும் பண்ணுவோம். எங்கள் அண்ணனை பார்த்ததுல ரொம்ப ச- சந்தோஷம். அது இல்லாத அண்ணன் சிம்பு மதன் நான் வந்து ரொம்ப பழக்கம்.
சிம்பு மதன், ஆ
அண்ணனை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு பதில் என் நண்பர் சுதாகர் தான் பேசுவாங்க.
அதான் எதாச்சும் நாங்கள் எல்லாருமே மீட் பண்ணோம்.
அவங்க வேறு பஸ்ஸில் வந்தாங்க, நாங்கள் வேறு பஸ்ஸில் வந்தோம். இறங்குறப்ப பார்த்தா எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பா.
உங்களெல்லாம் பார்த்தது மேற்கொண்டு சேர்ந்து பண்ணுவோம்.
ஆமாம், ரொம்ப நன்றி.
ஓகேவா? கண்டிப்பாக.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
Thank you. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம்.
அது இல்லாம அதான் நண்பர்கள் இவங்களோட சாங்ஸும் கண்டிப்பா வரும். நம்ம அண்ணன் யூடியூப்ல சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே.
நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.
ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாம் வறுமையிலேருந்து திறமையை கொண்டு கஷ்டப்பட்டு போயிடுச்சுட்டு இருக்காங்க. அருமையான நண்பர்கள் நம்ம வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்கும் வந்து பாடியிருக்காங்க. நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா
கண்டிப்பாக போட்டுடலாம். ஜெயிக்கிறோம், கலக்கிறோம்.
கலகரம்.
ராணிப்பேட்டையிலேருந்து பஸ்ஸு கிளம்பும்போது நம்ம நண்பர்கள்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாம் விஜய் டிவியில் இப்படி எப்படியே லிங்க் ஆகி வருது பாருங்கள். இப்போ நம்பர் கொடுத்துருக்காரு, அவருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுப்போம், நாம் அவங்க நம்மளுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகே மதன், அவர் நம்பர் இருக்குல்ல உங்ககிட்ட?
இருக்கு இருக்கு
ஓகே, பார்த்துக்கலாம். பூந்தமல்லி வந்துடுச்சு. நம்ம சிம்பு மதன் கிளம்பிட்டாரு. பார்த்து போக போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணேன்.
தலைவர் கண்டிப்பா.
பத்திரம். இப்போ பூந்தமல்லி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில். சரி, ஓகே, போயிட்டு கால் பண்ணு. எப்படி voice message.
Okay okay okay.
Bye, take care, bye, take care. Voice message கொடு. Bye bye bye.
பஸ் போட்டோம். ஓகே, கோயம்பேடு இப்போ தான் இறங்கினேன். அப்படியே போனால் அங்கே டூ வீலர் பார்க்கிங் போய் டூ வீலர் எடுத்துன்னு போக வேண்டியது தான். மணி கரெக்டாக தெரியுதுங்களா? நாலு இருபது. நேற்று காலையில் இங்கே மூணு மணிக்கு வந்தேன், மூணு மூன்றரைக்கு வந்தேன். இப்போ மணி நாலரை ஆகுது. கரெக்டாக நேற்று காலையிலேருந்து இன்றைக்கி காலைல வரைக்கும் மக்கள்னு பார்த்துன்னு இருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது, இப்போ வண்டி எடுத்துன்னு போக வேண்டியது தான். ஓகே, டூ வீலர் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் போய் தூங்கணும். எந்திரிக்க முடியாது, அவ்வளோ டயர்டாக இருக்குது. பட் முடியாத, தம்பியை குளிப்பாட்டணும். அவனை குளிப்பாட்டி ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். மணி நாலரை இல்லையா, அவன் ஒரு ஆறு மணி ஆறரை ஏழு மணி எந்திரிப்பான். சரியாயிடும், கரெக்டாக இருக்கும் போகிறதுக்கு. தூங்குறதுக்கு மணி பதினொன்று ஆகிடும். பார்க்கலாம். கரெக்டாக நம்ம வந்து டூ வீலர் வந்து படிக்கட்டு இறங்கும். எங்கே போனாலும் ஒரு அடையாளம் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ கரெக்டாக இறங்கினோடனே வண்டி நிற்கிது. டி செவன் எடுத்துடலாம் வண்டியை. வண்டி எடுத்தாச்சு. நேற்று காலைல மூன்றரை மணிக்கு வண்டியை விட்டேன். இன்றைக்கி காலைல மூன்றரை மணி எடுத்திருந்தா நாற்பது ரூபா சரியாக போயிருக்கும். நாற்பது ரூபா தான் கேட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நிமிஷம் ஆனால் இல்லாட்டி பத்து நிமிஷம் ஆனால் கூட நாற்பது ரூபா வாங்க வந்துட்டாங்க. ஸோ ஒன் ஹவர் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதுக்கோசம் பத்து ரூபா ஆனால் பரவாயில்ல, நாற்பது ரூபா தந்தே ஆகணுன்ட்டாங்க. நாற்பது ரூபா தந்தேன். யாருன்னா கேட்டுங்க, கிட்ட சொல்லணும், நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க, நம்ம ரெண்டு பேர் தான் புலம்பணும், ஒன்றும் பண்ண முடியாது. கேட்டேன், என்னங்க பத்து நிமி ஒரு ஒன் ஹவர் தான் நாங்கள் ஆச்சு, ஒரு பதினஞ்சு ரூபா கூட பரவாயில்ல. இல்லைங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு நிமிஷம் ஆனால் கூட, ஒரு பத்து நிமிஷம் ஆனால் கூட நாற்பது ரூபா வாங்கிடுவோம் நாங்கள். அப்படி தான் புலம்பின்னு போனோம், என்ன பண்ணுறது? ஓகே, அங்கே நாலரை மணிக்கு கிளம்புனேன். வீட்டுக்கு நாலே முக்கால் மணிக்கு வந்துட்டேன். கால் மணி நேரத்தில் வந்துட்டேன். ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு. சாவி இல்லை. ஒய்ஃபு ஃபோன் பண்ணி எழுப்பணும் காலையில். யாருன்னா தூக்கத்தில் எழுப்புறதுனால கஷ்டமாக இருக்கும். அந்த கை இன்னும் வலிக்குங்க, அடிப்பட்ட கை. கையும் வலிக்குது, காலும் வலிக்குது, ஒன்றும் நடக்க முடியாது. சப்பாடி லைட்டை ஆஃப் பண்ணி தூங்கியிருக்காங்க. சரி, ஃபோன் பண்ணலாம். இன்னும் வரல, வந்துட்டாங்க. கூட இந்த கலுசு துஜி இஞ்சி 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 நல்லா தூங்கிட்டு இருக்கான். தூக்க கலக்கிறதுலேயே வந்து சாவி போட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நல்லா தூக்கம் வந்து டைம் தானே. முருகா போதுண்டா சாமி, சாயீஸ்வரா.
அப்பாடி முருகா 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 முருகா. ஆமா, twenty four hours twenty five hours வீட்டு வர்றதுக்கு பேமெண்ட் எவ்வளோ தந்தாங்க தெரியுங்களா உங்களுக்கு? காலைல ஒரு ப்ரோக்ராம், ஈவினிங் ப்ரோக்ராம், ஒரே மாஸ்டர் தான், வேறு வேறு இடத்துல அது பண்ணிட்டு வந்தாச்சு. அஞ்சாயிரம் கொடுத்தாங்க. அதில் வந்து ஆயிரரூவா பஸ் ஃபேர் போயிடுச்சு, நாலாயிரம் பாக்கெட்டில் இருக்குது. ஓகே, வந்தால் ப்ரோக்ராம் வந்து ரெண்டு ப்ரோக்ராம் ப்ரோக்ராமும் வராது. கண்ணு திகு திகுன்னு எரியுது, ஆனால் தூங்க மாட்டேன். மணி பண்ணால் கிட்டத்தட்ட நாலு முக்கால் அஞ்சு கிட்ட ஆகிட்ருக்கும், அஞ்சு கிட்ட ஆக போகுது. இந்த ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு கழட்டி துவைச்செல்லாம் ஈவினிங் ஒரு ஃபோ ஈவினிங் ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. போகிறதா வேணாமா தெரில எனக்கு. ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போடணும், ஏன்னா இதே ஒரு வேர்வாட்டு வெள்ளை வெள்ளையாகிடுச்சு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். காலைல முடிஞ்சால் சூரிய வீடியோவில் போடுறோம். ஓகே, சரி, பாய்.